போறோன்றதை இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டங்கள் மூலமா தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். அதுக்கு நம்ம எல்லாம் ரெடியா இருக்கணும். இதையும் இப்படியே விட்டுட்டோம்னா அடுத்து அடுத்து இன்னொரு ஆர்டர் வரும், நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க கிளம்பின்னு சொல்லிடுவாங்க. என்ன பண்ண போறோன்றதை யோசிங்க. ஏன்னா இப்போ என்னோட வயசுல நிறைய பேர் இருப்பீங்க. நம்மளுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு சின்ன இனி இன்னொரு லேப்ல போய் நம்மளால ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வயசு கடந்துச்சு. சின்ன பசங்க என்ன ஆகும், நம்மளை நம்பி இருக்கவங்க என்ன ஆவாங்க, இதெல்லாம் யோசிச்சு இந்த போராட்டத்தை செய்யணும். இதுக்காக இவ்வளவு தூரம் எங்களை கொண்டு வந்து எல்லா நிலையிலும் எங்களை ஒரு சின்ன லேப்ல விட்டுடாம ஒவ்வொரு லெவலும் என்னென்ன வருதோ ஒரு ஒரு ஆர்டர் வரும்போதும் இதெல்லாம் நீங்க வாங்கிக்கோங்க செஞ்சுக்கன்னு சொல்லி வர நம்ம தலைவருக்கு ஒரு பெரிய இது நான் சொல்லிக்கிறேன். Thanks. உங்களால தான் நாங்கெல்லாம் இந்த என்ட்ரி லெவல் எனேபிள் எல்லாத்துக்குமே வந்தோம். நாங்கள் எப்பவுமே உங்களோட இருப்போம் madam. Thank you, thank you so much.
நன்றி நன்றி. அருமையாக ஒரு தென்றல் வந்து புயலாக மாறியது போல அவர்களுடைய கர்ச்சனையாக இருந்தது. தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையை விட்டுள்ளார்கள். நாங்கள் எல்லாம் பெண்கள், அடுப்பூதும் பெண்கள் தான், வீதிக்கு வந்து விடுவோம், வீதிக்கு வரவிடாமல் எங்களை காப்பாற்றுங்கள் என்று ஒரு எச்சரிக்கையும் ஒரு அழுகை அழுகுரலும் அரசுக்கு ஒலித்துள்ளது. அவர்களை தொடர்ந்து ஈரோடு மாவட்ட செயலாளர் திரு மது சிங்கராயர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே இந்த குவாலிட்டி ஸ்கொயர் ஃபீட் எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அதுல வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. சாந்தி மேடம் வந்து ஒரு லேப் நடத்துறதுக்கு என்ன வேணும் என்ன தேவையில்லை அப்படிங்கிறத கிளியரா சொன்னாங்க நமக்கு. அதை தாண்டி ஒரு விஷயம் நம்மகிட்ட ஒற்றுமைங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நம்ம ஒற்றுமையோட செயல்பட்டு இந்த முன்னூத்தி தொண்ணூறு ஜீவோ வந்து மீட்டெடுக்கணும். அது கூட நம்ம வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கணும். ஒரு குவாலிட்டி இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஸ்கொயர் ஃபீட்ல இல்லை. அதுக்கு மாற்றா வந்து நம்ம இ காசு எப்படி பண்றோம், ஐக்யூசி எப்படி பண்றோம், அதை தாண்டி அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து மெல்ட் ப்ரோக்ராம்ல நம்ம எப்போ எந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறோம், இதெல்லாம் மிகப்பெரிய சான்று. அதனால நம்ம குவாலிட்டி இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் தேவையில்லைங்கிறது கவர்மெண்ட்டுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஜிஓ முன்னுக்கு முன்னர ரத்து செஞ்சு நம்ம வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
உங்களுடைய கோரிக்கை அரசுக்கு செவி சாய்க்கும் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக வேளச்சேரி தென் சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு சரவணன் அவர்கள் ஓரிரு நிமிடங்கள்.
சார், வேற மாவட்டங்கள் ஏதாவது பேசுனா சிவகுமார்ட்ட முதல்ல லிஸ்ட் கொடுத்துருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எல்லாமே பேசுனா திருப்பி நம்மளும் சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து கார்பரேட்டை நம்ம தான் ஃபர்ஸ்ட் வளர்த்து விட்டதே. நம்ம இருக்கிற ஏரியாக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு தூரத்தில் ஒன்று இருந்தது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் இடத்துல ஒன்று இருக்கு. எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி அங்கே தான் போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பக்கத்து பக்கத்துலேயே வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனும் நம்மளும் ஒரு காரணம் தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒற்றுமையா இருந்து தான் இதை முறியடிக்கணும் அப்படின்னாக்கா நமக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை, நம்ம ஒரு பத்து லேப் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோ இல்லை ஏதோ ஒன்று போட்டு நமக்குள்ளேயே வந்து ஒரு ரிப்போர்ட்டை இது பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குவாலிட்டியை கொடுத்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக கார்பரேட்டுங்கிறது வந்து வெளியில போயிடும்.
ஓவரால் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்ம வளர்த்து விட்ட நிறுவனங்கள் தான் இப்ப நம்மளை வந்து அழிக்க பாக்குறாங்க. நம்ம கிட்ட வந்து கொடுத்த கொடுத்த காசை தான் அவங்க அங்கங்க வந்து எல்லாமே வந்து இப்ப பிரான்ச் பிரான்ச்சா போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது நம்ம இன்னைக்கு வந்து நூறு ரூபாய் கொடுத்து நம்ம வந்து ஒரு தைராய்டு டெஸ்ட்டோ இல்லை ஏதோ ஒரு டெஸ்ட்டோ போட்டு அவங்கள வளர்த்து விட்டோம்னாக்கா நாளைக்கு நம்மளை அழிச்சிட்டு அந்த ரேட்டை விட அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபிக்ஸ் பண்ற நானூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ அந்த ரேட்டுக்கு தான் அவங்க பண்ணுவாங்க. தமிழ்நாடு அரசு வந்து இதுல வந்து முழு கவனத்தை செலுத்தி சின்ன சின்ன லேபனுடைய வாழ்வாதாரத்தை வந்து காப்பாற்றணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் வந்து கிராமப்புறத்துல இருந்து வேலை தேடி நம்ம வந்து சென்னைக்கு வராங்கனாக்கா அவங்க வந்து கார்பரேட் இதுக்கு போறாங்களோ இல்லை ஐடிக்கு போறாங்களோ எதுக்கு போறாங்களோங்கிறது முக்கியம் கிடையாது. பட் ஆனால் லேபுக்குங்கிறது வந்து நிறைய பேர் வந்து வராங்க. கிராமப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டியூட் வந்து வந்துட்டு இருக்கு. நம்ம பேராமெடிக்கல் இன்ஸ்டியூட் பாத்தீங்கன்னாக்கா நிறைய இன்ஸ்டியூட் வந்து தெற்கு பக்கம் வடக்கு பக்கம் எல்லா இடத்துலயுமே இருக்கு. அங்கிருந்து ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் பேர் வந்து வெளியில வராங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கார்பரேட்ல வேலை கிடைக்கவே கிடைக்காது. இன்னொன்னு அப்படியே கிடைச்சாலும் அவங்க பாத்தீங்கன்னாக்கா கலெக்ஷன் தான் கலெக்ஷன் மட்டும் தான் இருப்பாங்க. ஆனா நம்மள மாதிரி சின்ன சின்ன லேப் வச்சு அவங்களுக்கு ரிசப்ஷனும் சொல்லித்தரோம், என்ன டெஸ்ட்டுங்கிறதும் சொல்லித்தரோம். அடுத்த ஆறு மாசத்துல பாத்தீங்கன்னா டெஸ்ட் ரன் பண்ணவும் விடுறோம். நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம வளர்த்தும் விட்டுட்டு இருக்கோம். நம்ம இது வந்து நம்ம நம்மளால முடியும். கார்பரேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய உழைப்பை மட்டும்தான் வாங்க முடியுமே தவிர சின்னதா ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வருஷ கணக்கானாலும் அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டுங்கிறது இது வந்து எதுவுமே இருக்காது. இது பெண்கள் வந்து இது வந்து என்ன பண்றாங்கனாக்கா நம்மளுடைய இதுல வந்துட்டு அவங்க வளர்ந்து அவங்க தனியா சுயமா வந்து ஒரு தொழில் செய்யறதுக்கும் நம்ம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். இது நம்ம கவர்மெண்டோட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு நல்ல ஒரு முடிவை வந்து தமிழக அரசு வந்து சின்ன சின்ன லேப்ல நசுக்காம அவங்களுக்கு நமக்கும் வாழ்வாதாரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டி சம்பாதித்துக் கொண்டிருக்கும் கார்பரேட்டுகளுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுத்த.